Face Mask இருக்காம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அதிமுக பாஜகக்குள்ளே தான் நடந்திருக்கு. தொகுதி அந்த பங்கீடுலாம் நடக்கவே இல்லை. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு 3, அமமுகக்கு 6, அதே மாதிரி வந்து தேமுதிக 6ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பட்டியலை வெளியிட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் ஒரு அதிரடியான முடிவு எடுத்தார். இனி எடப்பாடி பழனிசாமி இருக்க அதிமுக நான் இணைய மாட்டேன்னு சொல்லிட்டு. டிடி தினகரன் என்ன சொன்னார்னா, எங்களுக்கு எங்கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தாமல் எப்படிங்க அறிவிப்பாங்க, அதெல்லாம் யூகத்தின் அடிப்படையில் அவங்களே பண்ணிக்கிறாங்க. தேமுதிக பார்த்தீங்கன்னா பிரேமலதா கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தாங்க. எங்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தல, தேமுதிக போட்டு 6 தொகுதிகள்ன்ற மாதிரி போட்டிருக்கீங்களே, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்குது, கண்டிப்பாக உங்கள் கட்சி பார்த்தீங்கன்னா அழிவை நோக்கி போயிட்டு இருக்குன்ற மாதிரி வந்து தேமுதிகவோட பொதுச்செயலாளர் இருக்க பிரேமலதா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சாபமே விட்டுட்டாங்க. ஜெயக்குமார் கூட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடி தினகரனை பற்றி பேசும்போது இணைக்க மாட்டேன், கூட்டணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா டிடி தினகரன் இணைக்க மாட்டேன், ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேன் சொல்லவே இல்லை. இந்த வாட்டி அது தலைமை முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு விமர்சிக்காமல் கடந்து போயிட்டாரு. இதுவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் தயவு தேவைப்படுதுன்னு நல்லாவே தெரியுது. அதே மாதிரி ஓபிஎஸ் டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அதிமுக அதாவது முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி முன்னிறுத்தினா அவர் போக மாட்டாங்கன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க ஓபிஎஸும் டிடி தினகரனுமே. முதல் காரணம், எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் டிடி தினகரனும் உழைக்க மாட்டாங்க. அப்படியே ஒருவேளை முதலமைச்சர் ஆனாலுமே ஓபிஎஸ் டிடிவி தினகரன் மொத்தமாக ஒழிச்சு கட்டிடுவார் எடப்பாடி பழனிசாமி. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் அப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுக வந்து ஓபிஎஸ் டிடி தினகரனுக்கு வந்து பிரச்சாரம் பண்ண மாட்டாங்களாம், ஆனால் என்டிஏ கூட்டணியில் இருந்துக்கிட்டுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காராம். அப்படியும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடி தினகரனும் கணிசமான இடங்கள் ரெண்டு என்டிஏ கூட்டம் இருந்தாலுமே எடப்பாடி அணி தோக்கடிக்க தான் பார்ப்பாங்க ஓபிஎஸும் டிடிவி தினகரன் வேட்பாளர்களை. ஸோ எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் வந்து எடப்பாடியோட ஒன்று சேரத்துக்கான வாய்ப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை போயிடுச்சு. தவெகவோட கூட்டணி வைக்கிறதா முடிவாயிருச்சு அது ஓபிஎஸும் டிடி தினகரனுமே. இனி எடப்பாடி பழனிசாமி சிக்கல் தென் மாவட்டங்கள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வரும்ன்றாங்க. அது மட்டும் கிடையாது, சிறுபான்மையர் வாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் போகுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை. அது தாவேக்காக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் டிடிவி தினகரன் போகிறனால அதிகபட்சமாக விஜய்னால வந்து ஆளுங்கட்சியாக வர முடியாட்டியும் எதிர்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு அதிக சாத்தியங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ அதிமுக ஒன்றுமில்லாமல் போயிருமான்னு கேட்டிங்கன்னா அப்படி தான் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. தவெக கூட்டணியில் ஓபிஎஸ்க்கு ஒரு 10 இடங்களும் டிடி தினகரனுக்கு 25 இடங்களும் பார்த்தீங்கன்னா ஒதுக்க வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. தேமுதிக பார்த்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கே விரும்புகிறதா ஒரு தகவல் இருக்குது. ஒரு ராஜ்யசபா சீட்டு 5லேருந்து 6 தொகுதிகள் தேமுதிகக்கு திமுக தரப்போகிறாங்க. அந்த 5-6 தொகுதிகள் பார்த்தீங்கன்னா தேமுதிக விருப்பப்பட்ட தொகுதியே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, வெற்றி வாய்ப்பு அந்த 6 இடங்களும் ஜெயிக்கக்கூடிய இடங்கள் தான் தரப்போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. இதனால் பிரேமலதா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உற்சாகத்தில் திமுக பக்கம் தான் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ விஜய் பிரபாகரனுமே பார்த்தீங்கன்னா திமுகவோட கூட்டணி வைக்கவே விரும்புகிறதா தகவல் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் வரிசையில் இப்போ தேமுதிக பகச்சுக்கிட்டாரு. ஸோ அது மட்டும் கிடையாது, பாமக என்ன முடிவு எடுக்க போகிறான்னு தெரியல. ஆனால் இவங்களுக்கான தொகுதிகள் பார்த்தீங்கன்னா இவங்களே நிர்ணயம் பண்ணது தேமுதிக, டிடிவி தினகரன், ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. நம்மளை வந்து நம்ம தகுதியை நம்மளோட பவரை நிர்ணயிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி யாருன்ற மாதிரி ஓபிஎஸ் ஆதரவு என்ன சொல்கிறாங்க, 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், அப்படி இருக்கும்போது அவருக்கு வெறும் 3 தொகுதிகளா? ஸோ ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா சுயேட்சை சின்னத்தில் 2ஆம் இடம் வந்திருக்காரு, அதிமுக 3ஆம் இடத்து பேருக்கு. அப்போ அவ்வளோ பெரிய வாக்குகள் கையில் வச்சிருக்க ஒரு சூழ்நிலை அவருக்கு எடப்பாடி பழனிசாமி 3 தொகுதியாக தான் கொடுக்குறாரான்ற ஒரு கேள்வி. அமமுகவில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் இதை பெரிய விஷயமே கன்சிடர் பண்ணலன்ற மாதிரி சொல்லிட்டாரு. எடப்பாடி பழனிசாமியே போன எலெக்ஷனில் 20 முதல் 40 தொகுதி வரைக்கும் எங்களால் தான் தோற்றுருக்காங்க வெளிப்படையாக தெரிஞ்சு. அது மட்டும் கிடையாது, இந்த வாட்டி 80லேருந்து 90 இடங்கள் பார்த்தீங்கன்னா எங்களால் வந்து எடப்பாடி பழனிசாமி பின்னாடி ஏற்படுத்துவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எங்களால் ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக வர முடியாட்டியும் வெற்றி வாய்ப்பை நிர்ணயிக்கிற இடத்துல நாங்கள் இருக்கோன்ற மாதிரி டிடிவி தினகரன் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.